Central Motor Vehicle Rule nineteen eighty nine, அதாவது சிஎம்விஆர் படி ஒரு கார் டெலிவரி எடுக்கிறதுக்கு முன்னாடி PDI அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது ப்ரீ டெலிவரி இன்ஸ்பெக்ஷன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குங்க. இதை பற்றி என்கிட்ட ஒரு ஒன்றும் சொல்லல, நான் அதை பத்தி தெரியாம தான் கீரல் உருந்தது, எலி கடிச்சதால என் தலையில கட்டி விட்டானுங்க. ஸோ எனிவே அது என்கிட்ட வந்து ரொம்ப வருஷமா நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, ஓகே. இப்போ இந்த ஆக்டின் படி நம்ம ஒரு கார் டெலிவரி எடுக்கும் பொழுது என்னென்ன விஷயங்களை நம்ம சரி பார்க்கலாம், நம்ம வந்துட்டு எத்தனை நாளைக்கு முன்னாடி நம்ம போய் காரை பார்த்துட்டு வரலாம், நமக்கு கார் அலகட் ஆயிடுச்சுன்னு எப்ப இருந்து சொல்ல ஆரம்பிக்கணும் அப்படின்ற எல்லாவற்றையுமே தெளிவா பார்க்க போறோம். ஸோ எலி கடிச்சிருக்குது, அப்புறம் சைட்ல கீரி இருக்குது. நான் எடுத்துன்னு போய் கீறினதை விட இவங்க கீரி கொடுத்தது தான் ரொம்ப அதிகமா எனக்கு இருந்தது. இதை பத்தி நம்ம மாங்க மாங்கன்னு கத்துனாலும் மாருதி காதுல விழப்போதா, நெக்ஸா காதுல விழப்போதா கிடையாது. சரி, ஓகேங்க. அதாவது ஒரு கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஒரு விஷயங்களை கண்டிப்பா பார்த்தே ஆகணும். இது வந்துட்டு PDI அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிடிஐக்கு full form pre delivery inspection அப்படின்றதுங்க. அதாவது நான் இதுல இருக்கிறத சொல்றேன், அதுக்கு முன்னாடி நான் என்னோட இது சொல்லிடுறேன் நான். அதாவது ஒரு கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ நார்மலாக புரியுற மாதிரி சொல்லிடுறேன். இப்போ நான் ஒரு கார் பேசிட்டேன், எனக்குன்னு கார் அலகட் ஆயிடுச்சு. அவங்க சொல்லிடுவாங்க, சார் இத்தனை நாளுக்குள்ள இந்த கார் வந்துடும் சார், அதாவது மேனுஃபேக்சரிங் ஆகி வந்துடும், இல்லை அவைலபிள் இருக்கு, நாளைக்கு கிடைச்சிரும், நாளான்னைக்கு கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொன்ன உடனே அவங்கெல்லாம் போய் செக் பண்ணுவாங்க, கார் எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு செக் பண்ணுவாங்க. அது வேற விஷயம். ஸோ நம்மளும் போய் அதை செக் பண்ணோம் இல்லைங்களா? அப்போ ஒரு காருக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கார் ஷோரூம் வந்துடுச்சு, அல்லது வந்துட்டு அப்புக்கு, அதாவது நம்ம இது சொல்லுவாங்க யார்டுன்னு சொல்லுவாங்க, அந்த யார்டுக்கு வந்துருச்சு அப்படின்றது சொன்ன உடனே நீங்க தாராளமாக அந்த காரை நீங்க முன்கூட்டியே டெலிவரி எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடியே நீங்க போய் அந்த காரை பார்க்கலாம். பார்த்துட்டு அந்த கார்ல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத இவங்க ஒரு லிஸ்ட் படி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஓடோமீட்டரோட ரீடிங் இருக்கு பாத்தீங்களா, அது வந்துட்டு நூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கணும், நூறு கிலோமீட்டர் தாண்டிலாம் ஓடக்கூடாது. பட் என்னது ஒன் ஃபிஃப்டி சம்திங் வந்துட்டு இருந்தது. அடுத்தது இந்த காரினுடைய சேஸ் நம்பர், இன்ஜின் நம்பர் இதெல்லாம் இன்வாய்ஸ்ல மேட்ச் ஆகுதா நீங்க பார்க்கணும். அது எப்பனா நீங்க இங்க கார் இன்ஸ்பெக்ஷன் நீங்க பாக்குறீங்கல்ல, இதை பார்த்துட்டு நீங்க அந்த சேஸ் நம்பரு நீங்க வந்துட்டு இன்ஜின் நம்பர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கார் டெலிவரி கொடுப்பாங்க பாத்தீங்களா, ஸோ அந்த டைம்ல நீங்க அதை வந்து கரெக்டா மேட்ச் ஆகுதா அப்படின்றத பாருங்க. இதை மட்டும் மாற்றவே முடியாது, ஏன்னா அக்யூரேட்டா அதெல்லாம் இருந்தே தீரணும். அதுக்கடுத்து இந்த நூறு கிலோமீட்டர் அப்படின்றது, அதுக்கப்புறம் ஸ்கிராட்சு, டென்ட்டு, பெயிண்ட் மார்க்கு இதெல்லாம் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லிட்டு துல்லியமா போய் பாருங்க. தயவு செய்து இந்த சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு போறது, இல்லை வந்துட்டு காலையில ஏர்லி மார்னிங் போயிட்டு அவசர அவசரமா போய் பார்க்கறது, அந்த ஒரு சீனே வேணாம். முன்கூட்டியே போயிடுங்க. நீங்க வந்துட்டு ஒரு பத்து மணிக்கு போங்க, அழகா பொறுமையா அன்னைய நாள் ஆஃப் டே லீவை போட்டு பொறுமையா போங்க, இல்லை ஃபுல் டே லீவை போட்டு பொறுமையா போயிட்டு காரை சுத்தி பாருங்க. வீடியோ எடுக்கிறதுனா எடுத்துக்கோங்க. சாரை சுத்தி பார்த்துட்டு இந்த பெயிண்ட்டு, டென்ட்டு இந்த மாதிரி ஏதாவது டேமேஜ் இருக்கா, எங்கேயோ ஸ்கிராட்ச் விழுந்திருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே பாருங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஹெட்லைட் கரெக்டாக எரியுதான்னு பார்க்கணும். இண்டிகேட்டர் வந்துட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதான் பார்க்கணும். பவர் விண்டோஸு, ஆரன் இது எல்லாமே வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் ஒர்க் ஆகுதா, அதில் இருக்க செட்டிங்ஸ்லாம் எப்படி இருக்கு, அந்த செட்டிங்ஸ்லாம் ப்ராப்பர் வேல இருக்கா, டச்சு கரெக்டாக ஒர்க் ஆகுதா, ஏசி கரெக்டாக ஒர்க் ஆகுதா, பிரேக் நல்லா பிடிக்குதா, ஸோ ஆக்சிலேட்டரை ரேஸ் பண்ணோன்னே சர்ருன்னு வந்து ரேவ் அதிகமாக போகுதா, இல்லை ஸ்டேரிங் எப்படி இருக்குது, அந்த பிளே எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அது உங்கள் காரு, அது ஓட்டக்குள்ளே நீங்கள் செக் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் நம்ம பார்த்ததுக்கப்புறம் இந்த டூல் கிட்டு, இந்த ஸ்பேரு, அதுக்கப்புறம் டயர் யூஸ் மேனுவல், இதெல்லாமே எப்படி இருக்கு எல்லாத்தையும் நீங்கள் சரி பார்த்துக்கணும். இதெல்லாம் நீங்கள் பார்த்தே தீரணும் ஒரு கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அண்ட் அதே போல வண்டி வந்துட்டு சைலன்சர்ல தொட்டு பார்க்க சொல்லுவாங்க. அது செகண்ட் ஹேண்ட் காருக்கு தான், பட் புது காருக்கும் பார்க்கலாம். ஆனா செகண்ட் காருக்கு ஒத்து வராது. புது காரை அந்த சைலன்சருக்குள்ள கைவிட்டு பார்த்தீங்கன்னா அதுல ஏதாவது ரஸ்ட் இருக்கா, மண் இருக்கா, தண்ணி இருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அதே போல நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம், இது எனக்கு நடந்த அனுபவம், அந்த பானட்டை ஓப்பன் பண்ணி இந்த பேட்டரி சைட்லலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைட்லலாம் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா அங்கதான் எனக்கு எலி கடிச்சிருந்தது அந்த இடத்துல. ஏன்னா இவங்க யார்டு அப்படின்றது எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு, போய் பெரிய குட்டோனுங்க. நான் கூட சட்டெல்லாம் போட்டு காரை வேற லெவலில் அப்படியே பாதுகாப்பாலாம் வச்சிருப்பாங்கன்னு நினைச்சேன். பெரிய கிரவுண்டு, இவ்வளோ பெரிய கிரவுண்டு, செம்ம பெருசு, ஒரு கிரிக்கெட் மைதானம் மாதிரி இருந்துச்சு, பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்ட்ல சின்ன ஒரு எந்த மூடி இல்லாம, நிழல் இல்லை, ஒண்ணும் இல்லை, கார் அப்படியே வெயில்ல தான் கிடந்துச்சு, அடிக்கிற வெயில். அப்புறம் சுத்தி வந்துட்டு முள்ளு வேலியெல்லாம் சில இதெல்லாம் இருந்துச்சு. இப்ப மேபி இல்லாம இருக்கலாம், நான் பார்க்கக்குள்ள அப்ப இருந்துச்சு. பழைய வீடியோ கூட இருக்கும், நான் இருந்ததுன்னா உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன். இல்லை தனியா அந்த வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த வீடியோ நான் உங்களுக்காக கொடுக்குறேன். சரி, ஓகே. ஏன்னா பழசெல்லாம் பேக்கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படி சுத்தி இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துல ஆப்வியஸ்லி எலி வரதான் செய்யும். எலி இருக்கும், பெருக்கா இருக்கும், அணில் இருக்கும், பாம்பு பூச்சி போட்டு எல்லாமே இருக்கும். அதனால பேனட்டை திறந்து உள்ள பாருங்க, இன்ஜின்ல ஏதாவது மண்ணு தூசு தூசு இருந்தா ஓகே, ஏதாவது ஆயில் லீக்கேஜ் ஏதாவது இருக்கா, இன்ஜின்ல இருந்து ஏதாவது ஆயில் வெளியில வருதா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. டயரை பாருங்க, டயர்ல ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு பாருங்க. அண்ட் அதே போல ஹெட்லைட்டு, இண்டிகேட்டர் இதெல்லாம் மஸ்ட் பார்த்துக்கோங்க. லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி டிப் டிப் பண்ணி அப்புறம் நீங்க வந்துட்டு வைப்பரை வந்துட்டு செக் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். தண்ணியை ஊற்றி வைப்பரை போட்டு செக் பண்ணுங்க. அந்த வைப்பர்ல இருக்க பிளேடு எல்லாம் எப்படி இருக்கு, சைடு மிரர் வந்துட்டு கண்ணாடி வந்துட்டு இதுதானே மோட்டர் தானே, அது கரெக்டாக ஒர்க் ஆகுதா அப்படின்றது சைடு மிரர் கண்ணாடி வந்துட்டு பாருங்க. அண்ட் அதே போல பின் சீட்டிலையும் உட்காந்து நீங்க அதை வந்துட்டு விண்டோஸை ஏற்றி இறக்கி பாருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சீட்டில் கம்ஃபர்டபுள் இருக்கா, எப்படி இருக்கு, ஏதாவது குத்திக்கிட்டு இருக்கா, எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பாருங்க. ஒரு செல்லு வாங்கினா எப்படி புரட்டி புரட்டி பாக்குறீங்க, அது மாதிரி இதையும் பார்க்கணும். அப்புறமேட்டுக்கு பின்னாடி ஏசி ஒர்க் ஆகுதா, இல்ல சார்ஜர் போட்டு ஒர்க் ஆகுதா, இதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கலைங்க. இவ்வளவு சொல்றாங்க, இதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கல. சார்ஜர் ஒர்க் ஆகுதா, அது ஒர்க் ஆகுது, நமக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்க, ஏதாவது பிரச்சனை ஒரு வருஷம் வாரண்டி இருக்கு, நம்ம பேசி முடிச்சுக்கலாம் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். கடைசீட்ல ஷோரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்து அடுத்த நாள் கொண்டு போய் கேட்கறேன், சார் அது தெரியாது சார், நீங்க எங்கே அடிச்சிருக்கலாம், நீங்க ஏன்டா வாங்கி கொஞ்ச நாளா நான் ஏன் இருக்கு பாரு, எங்க அப்பா டிரைவர், எங்க அண்ணன் டிரைவர், எல்லாருமே டிரைவரு, டிரைவர் ஃபேமிலி இருந்து எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதா? அப்படியே வேற யாராவது இடிச்சிருந்தாலும் அது வேற மாதிரி தானே, இங்க இருந்து மேல இருந்து ஆப்ஜெக்டை போட்ட மாதிரி இப்படி இருக்கு, சைட்ல கீழே விட்டு இருக்குது. அது இல்ல, அது கூட சரி ஓகே விட்டா உள்ள எலி கடிச்சிருக்குது, ஒருவேளை ஒயர் ஏதாவது கடிச்சிருந்ததுன்னா டேமேஜ் இருந்தா பை காட் கிரேஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, வெறும் அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் தான் கடிச்சு வச்சுட்டு போயிடுச்சு. அது பல்ல வந்துட்டு பல்லு கூசுமா கூசாதான்னு தெரியல, அந்த மாதிரி அது கடிச்சிட்டு போயிருக்கு. அதனாலதான் சொல்றேன் எல்லாமே பாருங்க. பின்னாடி வந்துட்டு பேனட் ஓப்பன் பண்ணிட்டு, ஸோ பேனட் ஓப்பன் பண்ண பூட்டை ஓப்பன் பண்ண உடனே நீங்க அதுக்குள்ள வந்துட்டு சைட்ல வந்துட்டு கிட்டு இருக்கா, சைட்ல ஏதாவது டேமேஜ் இருக்கா, ஏன்னா சைட்ல வந்துட்டு உங்களுக்கு அந்த சாக்காம்ஷர் இருக்கும். ஸோ அதுல ஏதாவது டேமேஜ் இருக்கா அழுத்தி பாருங்க. அழுத்த கூட அது எப்படி போகுது அப்படின்ற மாதிரி கை வச்சு இப்படி அழுத்தி பாருங்க. அப்படி பார்க்கல அது அழுந்தக்குள்ள ஸ்மூத்தா போகணும். கிரிச்சு கிரிச்சுன்னு சத்தம் வந்ததுன்னா சம்திங் ஏதோ வந்து வேலை பார்த்து டைப்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். சின்ன டேமேஜ் நீங்க எடுத்துட்டு வந்து இருந்தாலும் நீங்க வந்துட்டு மறுபடியும் கொண்டு போய் கேட்கலாம், இந்த மாதிரி இன்டர்னலா இருக்கு. ஏன்னா இன்டர்னலா நம்மளால செக் பண்ண முடியாது. அதுக்கு தான் அந்த வாரண்டி கிளைம் அப்படின்றது ஒன் இயர் கொடுக்குறாங்க. ஸோ அதனால அதெல்லாம் போய் பார்த்துக்கோங்க. இப்படிலாம் ஒரு கார் டெலிவரி எடுக்கும் பொழுது இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் அப்படின்றது இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு இதை, தெரியாதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. கண்டிப்பா இதை நான் முதல்ல யாராவது இந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்னா ஒருவேளை மேபி போட்டிருப்பாங்க, நான் பார்த்துருக்காம இருந்திருப்பேன். அதை பார்த்துருந்தா இந்த மாதிரி சரி ஓகே எனிவே நம்ம இதில் என்ன எழுதிருக்கோ இது எனக்கு தான் நடந்தது, உங்களுக்கெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோ நான் உருவாக்கியிருக்கேன். இதில் அவங்கள குறை சொல்றது இவங்கள குறை சொல்றது அதெல்லாம் கிடையாது. மிஸ்டேக் அப்படின்றது எந்த வழியில யாருக்கிட்ட இருந்து வேணா வரலாம். அதனால நம்ம உஷாரா செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கிறது பெட்டர். அப்ப நான் யோசிக்கிறேன் பார்த்தீங்களா, செக் பண்ணியிருக்கலாமோ, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்துமோ, இதை பார்த்துருக்கலாமோ அதை பார்த்துருக்கலாமோ, அந்த மாதிரி நீங்க யோசிக்க தேவையில்ல. பார்த்ததுக்கு அப்புறம் வருதுன்னா சரி நம்ம தான் தப்பா பார்த்ததுன்னா நம்ம மேலே தூக்கி பழைய போட்டுக்கலாம். பார்க்காம வந்துட்டு வருதுன்னா அப்ப கஷ்டமா தானே இருக்கும். சரி ஓகே எனிவே கைஸ், ஸோ இந்த மாதிரி கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் போட்டிருக்கோம். மறக்காம அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துருங்க, கீழே லிங்க் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ கீழே வந்துட்டு நமக்கு அந்த ஓட்டிங் பண்ணுறதெல்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஓட்டிங்லாம் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும்.